ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த இலக்கியா வந்து எதுக்காக அங்கே வந்து பேரை மாற்றி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த எஸ்எஸ்கே வந்து பழி வாங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது இப்போ ரேவதி கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் பொண்ணுன்னு எழுதி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மறுநாள் காலையில் நல்ல நாட்டமே சீன் போடுறதுக்காக இந்த எஸ்எஸ்கே வந்துக்கிட்டு மறுபடியும் கோவிலுக்கு வரான். அங்கே வந்த ரேவதி கிட்ட, ரேவதி ஏன் நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒருவேளை அதில் பொண்ணுன்னு இருந்துச்சு, நீ எப்போ பார்த்தாலும் இலக்கியா கூட சுற்றிட்டு இருக்க, அப்போ இலக்கியா தான் என்னுடைய பொண்ணு அப்படின்னு கேட்க, ஏய் ராஸ்கல், உன்னை வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியவே தெரியாது, வாயை மூடிடு, நீ எதுக்காக என் புள்ளைய தேடிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, நீ இன்னும் பழைய எஸ்எஸ்கேவாக தான் இருக்க, நீ ஒன்றும் திருந்தலை, நீ எதுக்காக என் மேலே அக்கறை காட்டினேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, என்கிட்ட தாலி கட்டி என்னை வந்து தாலி கட்டி உன்னோட பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் என் புள்ளையை அழிக்கிறதுக்காக தான் நீ இப்படிலாம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு மேலே என்னை ஏமாற்ற முடியாது, என்னை ஏமாத்தணும்னு நினச்சேன் உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டேன் அவ்வளோன்னு சொல்ல, இல்லைம்மா நான் அப்படியெல்லாம் பண்ணுற ஆள் கிடையாதுன்னா, ஓஹோ நீ எப்படிப்பட்ட ஆள்னு எனக்கு தெரியாதா, நீ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் நீ கேடு கட்டவன், அது மட்டும்தான் ஒரு இது, ஆனால் நீ நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுன்னு வச்சுக்க, அதை நம்புறதுக்கு நான் இன்னும் இழிச்சு வாயெல்லாம் கிடையாது சரியா, உண்மையில நான் இழிச்சு வாயும் இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக போயிடு அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ ரேவதினதும், டேய் போறியா இல்லை செருப்பை கழட்டி அடிக்க வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ உஷாராயிட்டாலே நம்ம வந்து யார் அந்த குழந்தைன்னு தெரிஞ்சு அவளை கொலை பண்ணி அவளை கொலையை அறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் இப்படி ஆகி போயிடுச்சு நம்ம நிலமை, ச்சே இதுக்கெல்லாம் காரணமான அந்த இலக்கியாவை அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிக்கிறதுக்குள்ளே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறமா மறுநாள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேக்கு அந்த குழந்தை யாரோட தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அதுக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து தான் இந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு, என்ன எஸ்எஸ்கே ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க போல், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, நான் கேட்டால் ஒன்றும் இல்லைன்றீங்க, அப்படின்னா நானா லூஸா அப்படின்னு சொல்லி கேட்க, லூசுன்றது ஊருக்கே தெரியுமே அப்படின்னு, என்னது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இல்லை தாட்சாயணி நான் வந்து ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டு இருந்தேன், அது என்னன்னே இப்போ மறந்து போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ மறந்துடுச்சா, சரி விடுங்க வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் முக்கியமான வேலையை வெளியே கிளம்புறேன் அப்படின்னா, தாயே தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு, சரி தாட்சாயணி பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு இந்த எஸ்எஸ்கே. அதுக்கப்புறமா இன்னொரு பார்ட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு கௌதமை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய பிளான் ஒன்று போட்டாங்க பார்த்தியா, அதுதாங்க ஹைலைட்டு. அது என்னன்னா, இப்போ வந்து அவங்க புடவை கட்டிட்டு வந்திருக்காங்க, எப்படியாச்சும் இன்றைக்கி கௌதம் இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் எல்லோரும் வேலைக்கு வராங்க. இன்றைக்கி பூஜா மேடம் வரலை, என்ன எதுக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கேள்வியோடு இருக்காங்க. என்னதான் பூஜா மேடம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அவங்க எல்லாருக்கிட்டையும் பாசமாக நடந்துக்கிறதுனால எல்லாருக்குமே பூஜா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஐ மீன் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. அதில் வந்து எல்லாரும் பூஜா மேடமை எதிர்பார்த்து நின்றுருக்க அந்த நேரம் பார்த்து பூஜா மேடம் உள்ளே வர, கௌதமும் அந்த பக்கமாக வர, பூஜா வந்துக்கிட்டு கௌதம் கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் புதுசாக புடவையெல்லாம் கட்டியிருக்கீங்க, அசத்தலாக இருக்கீங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்ல, சரி அசத்தலாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி அப்படின்னதும், அதுவா உங்களை இந்த மாதிரி பார்த்ததுக்கப்புறம் யாருக்கு மேடம் பிடிக்கலன்னு சொல்ல மனசு வரும், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அப்படியே ஒரு 1000 பட்டாம்பூச்சி அந்த பூஜாவோட மனசில் அப்படியே பறக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சந்தோஷம். அப்பாடா எப்படியோ நம்மளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ சொல்லிட்டீங்க, அப்படியே நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே முடங்க, என்ன மேடம் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை, நீங்களும் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு. சரிங்க மேடம், சரி நான் போய் வேலையை பார்க்குறோன்னது அவ்வளோதான், அதுக்கு மேலே எதையும் சொல்ல மாட்டார். ச்சே இவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது தப்பு தான் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த பக்கம் போயிடுறேன் இந்த பூஜா. அதுக்கப்புறமா அவங்க ஸ்பின்னிங் யூனிட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து எல்லாரும் பார்த்துட்டு மேடம் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு எல்லாரும் சொல்ல, நம்ம இலக்கியாவும் வந்து சொல்கிறாங்க. அதாவது மேடம் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க மேடம், இவ்வளோ அழகாக வந்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் உங்கள் லவ்வரோட பேரை மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, எல்லாத்துலேயும் நீங்கள் ஓப்பன் மைண்டாக இருக்கீங்க, இதில் மட்டும் ரொம்பவே இன்னோவேட்டிவாக இருக்கீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கணும். அதுவா நான் இன்னொரு நாள் சொல்கிறேன் அப்படின்னு. ஐயோ மேடம் சொல்லுங்கள் மேடம், உங்களோட வருங்கால புருஷனோட பேராச்சும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோமே, நீங்கள் எப்படியும் அவரை காட்ட தான் மாட்டீங்க அப்படின்னதும், அதுவா அவருடைய பேர் கௌதம், அவரும் இங்கே தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னதும், அதுக்கப்புறம் அவங்க கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கௌதமை போய் கூட்டு வாங்கினதும், அதுக்கப்புறம் வந்த நம்ம கௌதமை பார்த்த இலக்கியாவுக்கு ஒரே ஷாக்கு. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் இந்த கௌதமை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா, இவங்க தான் உங்களோட லவ்வரானு கேட்குறாங்க நம்ம இலக்கியா. ஆமாங்க இவர் தான் அப்படின்னு சொன்னதும், மேடம் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நான் உங்களோட லவ்வரா, நீங்கள் என்ன பேசுறீங்க எனக்கு புரியல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல, என்ன கௌதம் முன்னதான் என்ன பிடிச்சிருக்குன்னுலாம் சொன்னீங்க, உடனே இப்படி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு. ஐயோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அழகாக இருக்கீங்க அந்த அர்த்தத்தில் நான் சொன்னதே தவிர மற்றபடி உங்களை எனக்கு பர்சனலாக பிடிக்கல, இவ தான் என்னோட பொண்டாட்டி இலக்கியானதும். அதுக்கப்புறம் பயங்கர டென்ஷனாக நம்ம இலக்கியா வந்துக்கிட்டு ஒழுங்கு மரியாதையாக போயிடுங்க, நீங்கள் வந்து என்னோட முதலாளின்றதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன், இதுக்கு மேலே கௌதம் மேலே ஆசைப்படுறதோ இல்லை கௌதமை வந்து வளைச்சி போடணும்னு நினச்சி ஏதாச்சும் ஒன்று பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன், மிருகமாக மாறிடுவேன், ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோங்க, உங்கள் லிமிட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் எங்கள் லிமிட்டில் இருந்துப்போம், இதுக்கு மேலே எங்கள் பேச்சுக்கு நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இலக்கியா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பூஜாவோட ஆக்ஷன் எப்படி இருந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.